எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பார்த்தீங்கன்னா ஐராவதம். ஐராவதம்ங்கிறது ஒரு யானைங்க. அது இந்திரனோட வாகனம். அந்த யானை நம்ம பூலோகத்தில் இருக்கிற மாதிரி கருப்பு கலராக இருக்காதுங்க, வெள்ளை கலர்ல ரொம்ப அழகாக இருக்கும். அந்த யானையில தான் அவர் எப்போதுமே பவனி வருவார். ஒரு சமயம் காசியில் நம்ம துர்வாசார் முனிவர் வந்து கடும் தவம் புரிகிறார் நம்ம சிவபெருமானை நோக்கி. சிவபெருமான் வந்து இவருடைய அந்த பக்திக்கு மெச்சி சிவபெருமான் வந்து நம்ம துர்வாசருக்கு அருள் புரிகிறார். அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து ஒரு தாமரை பூ எடுத்து நம்ம துர்வாசர் கொடுக்குறார். அது ரொம்ப அரிய ஒரு விஷயங்க சிவபெருமான் கிட்டேருந்து வாங்குறது. இவரும் ரொம்ப பயபக்தியாக வாங்கி வரார் துர்வாசர். அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, இந்திரன் வந்து தேவர்களின் தலைவர் அல்லவா, இந்திரன் வந்து அசுரர்களை அழித்து அந்த ஒரு சந்தோஷத்தில் வந்துட்டு இருக்கிறத பார்க்குறார். எல்லாரும் அவங்கவுங்களுக்கான முடிஞ்ச ஒரு பரிசை வந்து கொடுக்குறாங்க இந்திரனுக்கு, தேவேந்திரனுக்கு. அப்போது துர்வாசா கையில் இப்போ தங்கிட்டு இருக்கிற அந்த சிவபெருமான் கொடுத்த அந்த தாமரை மலர் தான் இருக்குது. இவர் என்ன பண்ணுறார், இது ரொம்ப அரிது, நம்ம ரொம்ப முக்கியமானது ஒன்று கொடுக்குறோம் அப்படின்ட்டு நம்ம தேவேந்திரனுக்கு கொடுக்குறார். ஆனால் தேவேந்திரன் என்ன பண்ணுறார், அதை ரொம்ப அலட்சியமாக மதிக்காம யானை மேலே உட்காந்துக்கிட்டே ஒரு கையால் வாங்கி அந்த யானையோட தலை மேலேயே அந்த பூவை வச்சிடறார். அப்போது ரெண்டு நடக்குது, ஒன்று அவமதிக்கிறாங்க, பூவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கல, இது ரெண்டுமே நடக்குது. அதுக்கப்புறம் நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த பூ வந்து இந்த யானை நடக்கிறப்ப அது கீழே விழுந்து அந்த யானையோடைய காலாலேயே அது மிதிப்பட்டு அது சின்ன பின்னமாக போயிருதுங்க. ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறார் நம்ம துர்வாசர். அவர் என்ன ஒரு சாபம் கொடுக்குறாருன்னா, தேவேந்திரா, உன்னுடைய இந்த முடி, இந்த மகுடம் அழியும், அதே மாதிரி இந்த ஐராவதம்ங்கிற யானை பூலோகத்தில் போய் 100 வருஷம் இருக்க கடவுது அப்படின்ட்டு ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுறார். அப்போது பின்னாடியே ஓடுறாங்க நம்ம தேவர்கள். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவன் இல்லாமல் போனால் அது ரொம்ப கஷ்டமாயிரும், அரக்கர்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக எங்களை தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு இந்த சாபத்துக்கு ஒரு விமோசனம் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப அந்த தேவேந்திரனுக்கான சாபம் முடியோட, அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சாபத்தை கம்மி பண்ணி இந்த ஐராவதத்துக்கான சாபத்தை அது ஐராவதம் அந்த யானை அடைஞ்சே தீரணுங்கிறத சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறார். உடனே நம்ம இந்த ஐராவதம் கீழே பூலோகத்துக்கு வருது. அங்கே அதனுடைய அந்த அழகு கலர் எல்லாம் போய் கருப்பு நிறமான அந்த யானையா உருமாறுதுங்க. 100 வருஷ காலம் கஷ்டத்துல காட்டுல அலைஞ்சு திரிஞ்சு மற்ற யானைகள் மாதிரியே இருக்குது. இந்த ஐராவதம்ங்கிற யானைக்கு தான் ஐராவதம்ங்கிறது எப்ப தெரிய வருதுன்னு கேட்டா ஒரு பொய்கைக்கு போகுது. அந்த நீர்நிலையில தான் தன்னுடைய உண்மையான ஐராவதம் அப்படிங்கிறது அதுக்கு தெரிஞ்சு அது சிவபெருமானை நோக்கி தான் செஞ்ச தப்புக்கு ஒரு மனசார மன்னிப்பு கேட்ட உடனே நம்ம சிவபெருமானும் ஐராவதத்தினுடைய அந்த பக்திக்கு இணங்கி, ஏன்னா 100 வருஷம் கஷ்டம் அனுபவிச்சாச்சு இல்லைங்களா, ஐராவதத்துக்கு உன்னுடைய பழைய உருவமே உனக்கு கிடைக்கும், நீ திரும்பியும் நீ வந்து தேவலோகம் போகலாம் அப்படிங்கிற அந்த வரமும் கொடுக்குறாங்க. ஆனால் ஐராவதம் என்ன சொல்லுது, இல்லை நான் உங்களுக்கு 8 யானைகள் இருக்கிற உங்களுக்கு ஒரு பல்லக்கு இருக்கு, அதில் நான் ஒரு யானையாக இருக்கிறேன் அப்படின்னு ஐராவதம் சொல்லுது. இல்லை இல்லை, நீ வந்து இருக்க வேண்டிய இடம் தேவேந்திரன் கிட்ட தான் அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த ஐராவதம் என்ன பண்ணுதுன்னா லிங்க உற்பத்தி பண்ணி சிவபெருமானை தொழுது தன்னுடைய பாபத்தை நீக்கினதுக்காக அந்த நன்றி கடனை சொல்லி திரும்பவும் தேவேந்திரன் அனுப்பின அந்த தேவர்கள் கூட போய் தேவேந்திரனுக்கே திருப்பியும் வாகனமாக மாறிடுச்சுங்க இந்த ஐராவதம். இந்த கதை வந்து திருவிளையாடல் புராணத்துல இருக்குங்க. இது ஒரு சின்ன கதை தான். ஆனால் இதில் இருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருமே ஒரு தப்பு செய்யலாம், செஞ்சால் அது தப்புங்கிறத தெரிஞ்சு திருத்தி நாமளும் நம்மளுடைய அந்த குறைபாட்டை நம்ம நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் தெரிஞ்சுக்கிட்ட கருத்துங்க. உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து, ஒரு ஷேர் கொடுத்து, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் இந்த மாதிரி சின்ன சின்ன புராணங்கள்ல இருந்தும் சின்ன சின்ன குட்டி கதைகளை பார்ப்போம். ஓகேங்க, பை, thank you.